ஏம்மா, இங்கேருந்து போய் தான் ஆகணுமா?
டி, நீ வருவேன்னு அந்த மாப்பிள்ளை பையன் நேற்று வந்தது டி. அவ யாத்தால என்ன பேச்சு பேச போகிறாளோ தெரியல. நீங்கள் இருக்கிறது நல்லதில்லை. நீ வந்தால் தான் அந்த மாப்பிள்ளை பையன் உன் கூட வரும். இல்லைன்னா நீ இங்கே இருந்தீன்னா இங்கே தான் இருக்க செய்யும். நானும் போங்க போங்கன்னு வரட்ட முடியாது. என்ன ஒருதா கூட்டிகிட்டு போ. அவைய உன்னை ஒன்றும் செய்ய மாட்டாவம்மா. அவைய பாட்டுக்கு அவைய இருப்பாவ, நீ பாட்டுக்கு போயிட்டு நீ இரு. என்ன சமைக்க சொன்னா சம, எது வேலை பார்க்க சொன்னா செய். அதை மட்டும் செஞ்சுட்டு நீ பாட்டுக்கு உன் பாக்கலாரு. அவ யாரும் ஒன்று இன்னும் பண்ண மாட்டாவ.
என்ன வந்ததுலேருந்து விரட்டி விடுறதுலே தான் இருக்கே தவிர இங்கே இருன்னு சொல்கிறியா? சரி போ. குளத்துக்கு போன இடத்துல காலில் வந்து டபக்குன்னு விழுந்துட்டாரு. சரின்னு மனசு இறங்கி சரி போகலான்னு மனசு இறங்கியிருக்கு. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. சரியா?
சரி சரி, இப்போ போ. போய் எழுப்புட்டி, எந்திரிச்சு போங்க.
ஏம்மா, கொஞ்சம் நீ எழுப்பேன்.
ஏன் நீ எழுப்ப என்ன செய்தி?
சரி சரி, பார்க்க பாவமாக இருக்கு, அதான் போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். இருந்தாலும் ஒரு பக்கம் பிடிக்க மாட்டேங்குது.
வளரு, அப்படியே சொல்லிட்டே இருக்கக்கூடாது டி. என்னதான் இருந்தாலும் மாப்பிள்ளை பையனும் பாவம் இல்லையா? எத்தனை நாளைக்கு தான் பிடிக்கல பிடிக்கலன்ட்டே இருப்ப.
ஏதோ நீ சொல்கிறதுனால தான் நான் இப்போ போகிறேன். இங்கே பாருங்கோ, ஏங்கோ இங்கே பாருங்கோ.
வளரு கூட்டியா?
இந்த பல்ல காமிக்கிற வேலையெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. ஆமாம், கூப்பிட்டேன் தான். உங்கள் வீட்டுக்கு போகலாமா?
வளரு, என் நம்ம வீடுன்னு சொல்ல மாட்டீங்களா? அது என்ன உங்க வீடு?
ஷோ, இப்போ உங்கள் வீடு தான். என் வீடு சொல்லத்துக்கு என் வாயில் வரல. இப்போதைக்கு எதுதான் எங்கள் வீடு.
அது கல்யாணம் புதுசு இல்லையா, அதனால வராம இருக்கும். அத்தை, நிஜமாவே உங்க பொண்ணு என் கூட வரேன்னு தான் முடிவு பண்ணிருச்சா? இல்ல நீங்க ரொம்ப வற்புறுத்துறதுனால வரேங்குதா?
இல்லை மாப்பிள்ள, நிஜமாவே உங்க கூட வாரேன்னு அவ முடிவு பண்ணி கிளம்பிட்டா. கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
என்னத்த சொல்றியா? கூட்டிட்டு போயிட்டு வரணுமா?
இல்லை மாப்பிள்ள, உங்க வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கோங்கன்னு சொல்ல வரேன்.
ஆ ஆ, அப்படி சொல்றீங்களா? ஆ சரிதான். வளரு, நீ ஏன் பிறவு அழுவுறியா?
அழாம என்ன செய்யறதுக்கு? அம்மா விட்டுட்டு வரோம்லையா, அப்புறம் அழுகத்தான் வரும்.
ஆமா ஆமா, பொம்பளை பிள்ளை இல்லையா, உங்களுக்கு அழுக வரத்தானே செய்யும். நீங்க என்ன பண்ணுவீங்க பாவம்.
அழாத வளரு, எங்கே போற? நல்ல நிம்மதியாக வாழத்தானே போற. இதுக்கு நீ நல்லபடியாக உன்னைய நான் அமுச்சு வைக்கணும். நானும் சேர்ந்துட்டு உன் கூட அழக்கூடாதுதா. எந்திரி, எந்திரிச்சு மாப்பிள்ளோட போயிட்டு வா.
எம்மா, உன்னை விட்டுட்டு நான் எப்படிம்மா அங்கே போய் இருப்பேன்? இல்லை எப்படி இருப்பேன் சொல்லு. இத்தனை நாள் உன் கூட இருந்ததுதாம்மா எனக்கு சந்தோஷமா இருக்கு. அங்கே போனால் எல்லாம் மூஞ்ச பார்த்தாலே கடுப்பு கடுப்பாக வருமே.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுதா. அவைய உன் மாமனார் மாமியார் நாத்தனார் என்ன அவையெல்லாம் பார்த்து அப்படி சொல்லலாமா? அதெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது. பிறகு இப்போ கிளம்பு கிளம்பு, எந்திரித்தா.
ஆக மொத்தம் நான் போலாட்டி அடித்து துரத்திடுவேன்.
அம்மா அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், அடிச்செல்லாம் ஒன்றும் துரத்த மாட்டேன். நீ ஒன்றும் கவலைப்படாத போ. மாப்பிள்ளை பையன் நிற்கிறாருல, மாப்பிள்ளை கூப்பிடுங்க அவளை.
வளரு வாங்க போவோம்.
மா எதுலன்னு கேளு.
மாப்பிள்ளை எதுலன்னு கேட்குறா. மாப்பிள்ளை தான் பைக்கு கொண்டு வந்திருக்காருப்ல, அப்புறம் அதில் தானே டி போகணும்.
பைக்கிலையா? அப்போ பைக்கிலலாம் நான் வரல, நான் பஸ்ஸில் வாரேன்னு சொல்லு.
மார்மோனே பஸ்ஸில் வரேங்கிறா.
ஏங்க வளரு, என் கூட பைக்ல வர பிடிக்கலையா?
ம் ஆமாம், உன் கூடலாம் மனசி வருவாளா? நான் உன் கூடலாம் பைக்கில் வரல, பஸ்ஸில் வாரேன். எனக்கு ஒரு 50 ரூபா மட்டும் கொடு. உன் வீடு எனக்கு தெரியும்.
சரி பரவாயில்ல அத்தை. நான் வளருக்கு காசு தரேன். வளரு பஸ்லேயே வந்துரு. வளரு பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நான் உன்னை பிக்கப் பண்ணிக்கவா?
என்னை பிக்கப்பும் பண்ண வேணாம், நீ பேக்கப்பும் பண்ண வேணாம். நானே உன் வீட்டுக்கு நடந்து வந்துக்கிறேன். நீ என்னை பஸ் ஸ்டாண்டுக்கெலாம் கூப்பிட வரக்கூடாது.
ஆ சரி, உங்க விருப்பம் என்னவோ அதுபடியே பண்ணிக்கலாம். ஆமா சரி அத்தை, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரி மருமோனி, கூடவோ குறைச்சோ பிள்ளை என்ன செஞ்சாலும் நீங்கள் தான் சமாளித்து ஆகணும்.
அதெல்லாம் பாத்துக்கிறோம். சரி, என்ன பண்ணாலும் நான் ஒன்றும் கண்டுக்கிற மாட்டேன். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி. வளரே, இப்படி பேண்ட் சட்டையோட போகக்கூடாதுதா. என்னதான் இருந்தாலும் ஒரு சேலையை கட்டிக்க.
எம்ம சேலை கட்டி நீ போச்சேன்னா நான் பிறகு போகவே மாட்டேன் பார்த்துக்கா.
போமாட்டியா?
ஆமா வளரு, இப்ப கல்யாணம் ஆன பொண்ணு இல்லையா, சேலை கட்டிட்டு ஊருக்குள்ள வந்தா தான் நீ வேற நடந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வருவீம்பா. சேலை கட்டிட்டு வந்தா தானே பாக்குற நாலு பேரு அடா மாணிக்கம் பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கேன்னு சொல்லுவாவ. நீ வாட்டுக்கு இந்த ட்ரெஸ்ஸோட வந்தீன்னா என்னத்தையாவது கூப்பிட்டு சொல்லுவாவ, மனசுக்கு கஷ்டமா இருக்கும். அதான் சொல்ல வரேன்.
உனக்கு இப்போ நான் வரணுமா வேண்டாமா?
ஆ சரி வளரு, சரி வளரு, நீ இதோடே வா. அத்தை பரவாயில்ல, வளருக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னா இதோடயே வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி மருமோனே, உங்கள் ஊர் போ, நான் என்ன சொல்ல. எடி போ போட்டி, சொல்லு பேச்சு கேட்க மாட்டா. நீ என்னதான் சொன்னாலும் உன் இஷ்டத்துக்கு தான் ஆடுவ, என்னத்தையோ செய்யி.
காசு கொடுத்துட்டு போங்க, நான் வாரேன்.
வளரு நான் முன்னாடி போறேன், உடனே வந்துரு. என்ன நான் முத போய் அப்புறம் நீ வந்தீன்னா அம்மா ஏதாவது நினைப்பாவ. நீ பஸ்ஸுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் போயிட்டு கரெக்டாக ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே போயிட்டா சரியா இருக்கும் இல்லையா?
ஆ ஆ.
சரி தென்ன வாரேன்.
ஆ போயிட்டு வாங்க.
எம்மா போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
உன்னை விட்டுட்டு எப்படிம்மா இருக்க போகிறேன்?
என்னம்மா செய்ய, கல்யாணம் கட்டி கொடுத்துட்டா புருஷன் வீட்டில் போயிட்டு இருந்ததானே ஆகணும், வேறு வழி இல்லைல்லட்டி. அதுக்கு தான் போயிட்டு வாம்மா, போயிட்டு வா.
ம் சரிம்மா, போயிட்டு வரேன்.
போயிட்டு வாமா அவளே, அழாதட்டி, அழாம போ. இப்படி அழுதுகிட்டே போகக்கூடாது, என்ன மாதிரி அதுக்கு கூட சொல்லுவாவ.
கால் பட்டா குத்தம் கைப்பட்டா குத்தங்கிற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது சொல்லுவா ஏதாவது சொல்லுவாங்கன்னா இதுக்காண்டியே நம்ம வாழணுமா?
அப்படிதான் டி உலகம் இருக்கு, இல்லைன்னா தப்பால பேசும் நம்ம. அதுக்குத்தான் சொல்ல வரேன். நீ போ, பார்த்து போ. என்ன உனக்கு இடம்லாம் தெரியும் தானே டி? கரெக்டாக போய்க்கிறவே இல்லை அம்மா கொண்டு வந்து விட்டுட்டு வருவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் வேண்டாம். பஸ் ஸ்டாண்டெல்லாம் தெரியும், பஸ்ஸும் தெரியும், நான் போய்க்கிருவேன். ஒன்றும் வேண்டாம், போயிட்டு வருவா.
ஆ சரி வளரு. எட்டி வளரு, என்ன இங்கே அழுதுட்டு உட்காந்துருக்க?
ஏக்கா நான் போகிறேக்கா. இந்த கட்டினே பத்தியா அவ வீட்டுக்கு போகிறேன்.
எட்டி இனி வா வீடு, அது என்ன அவன் வீடுன்றா?
இல்லைக்கா, என் வீடை இன்னுமே என்னால் ஏற்றுக்கிற முடியல. போயிட்டு வருவாக்கா.
உன் மாப்பிள்ளை தான் இருந்தாரே, அவர் கூட வண்டியில் போகலாம்ல நீ? நான் கூட இப்போ முன்ன பார்த்து நீட்டி போனார் வண்டியில். நான் நினச்சேன் இப்போது வளர குரூப்பு கூட போகல போல அடம் பிடிச்சிட்டான்னு நினச்சேன். பார்த்தா நீங்கள் அழுதுட்டு உட்காந்துருக்க. என்னாச்சு மறுபடி சண்டையா? போகிறதா இருந்தால் அழகா அவர் கூட போயிருக்கலாம்ல.
இல்லைக்கா, எனக்கு அவர் கூட வண்டியில் போல பிடிக்க மாட்டுக்கு, அதனால தான் நான் போகல. ஏக்கா போயிட்டு வரேன்.
அழுகாமல் போவலரு, சும்மா நை நை நைன்னு ஏன் அழுதுட்டு இருக்க? எங்க உன்னை என்ன ஜெயிலில் கொண்டேவா போட போகிறாங்க? ம், ஃப்ரீயாக தானே ஜாலியாக இருக்க போகிற, அப்புறம் எதுக்கு வளர அழுகிற?
ஏக்கா நீ வேறக்கா, நான் பிரியா ஜாலியாக இருக்க போகிறேண்ணா, சும்மா இருக்காங்கிட்டு எனக்கு போவே எரிச்சலாக இருக்குது.
அப்படியெல்லாம் சொல்லாதட்டி, என்ன எரிச்சலாக இருக்குது? அங்கே உனக்கு ஒன்றும் கவலை இல்லை என்ன, போய் பேசாமல் இரு.
சரிக்கா, பஸ்ஸு வந்துட்டுன்னு நினைக்கேன், போயிட்டு வரேன்.
அழுகிற பார்த்தாவே கஷ்டமாக இருக்கு அலறு, பத்திரமா போயிட்டு வா என்ன.
ம் சரிக்கா, பாப்பா பார்த்துக்க, பஸ் வந்துட்டு போயிட்டு வரேன்.
ஆ சரி வளரு. பாவம் இவா, இந்த மாப்பிள்ளைய பிடிக்காத ஒரு காரணம் போல். அப்புறம் வசதிக்கு என்ன வாய்ப்புக்கு என்ன குறைச்சல், எல்லாம் நல்லா இருக்கு. மாப்பிள்ளைய பிடிக்கலைங்கவும் அவருக்கு அவளால் மனசில் ஏற்றுக்க முடியல, அதான் அவ நொந்து போய் இருக்கா. பார்க்கவே கஷ்டமாக இருக்கு. என்னடா நீ மட்டும் வந்திருக்க, எங்கே அந்த நெட்டச்சி?
ஏம்மா எனக்கு வேற வேலை இருந்துச்சு பாத்துக்க, அப்படியே முடிச்சுட்டு நான் அப்படியே வந்துட்டேன். ஓ பஸ்ஸுக்கு வரோம்னாலா, சரி பஸ்ஸுக்கு வரட்டும்னு வந்துட்டேம்மா.
என்ன அம்மாக்கு காது குத்தி பல வருஷம் ஆச்சு, திருப்பி குத்தணும்னு நினைக்காத. எங்கே அவன் கேட்டேன்.
வந்துருவாம்மா இன்னும் சத்த இடத்துல.
ஏலா உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? அவளை திருப்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராத, போனது போன வாட்டி இருக்கட்டும், அவள் நமக்கு தேவையில்லட்டா வேற பொண்ணு பார்த்து அம்மாவனு கட்டி வைக்கிறேன்னு சொன்னோம்லடா. இப்போ திருப்பி அவளை கூட்டி வந்திருக்காங்கிறா?
ஏம்மா அப்படி சொல்ற? இப்படிலாம் பேசாத. வளர் மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்குமா? இனி எங்க தேடினாலும் கிடைக்காது.
ஆமாம், அவள் பெரிய உலக அழகி, அவள் மூஞ்சி மொகர கட்டையும் அவள் கண்ணாடியும் தலையும், அவளை போய் நல்லா இருக்குன்னு சொல்கிற நீ ஒரே ஆள் தான்டா. அவள் நல்லாவா இருக்கா? என் மவ என்ன அழகு, என் மவளுக்கு இருக்க அழகுல பாதி இருப்பாள் அவ. நெட்டே நெட்டே நெட்டேன்னு நல்லா வளர்ந்து மட்டும் தான் கிடக்கா.
ஏம்மா தேவையில்லாம வளர பத்தி பேசாத. வளர் மாதிரி அழகான பொண்ணு என்ன ஓ மாவ, அது நல்லாவா இருக்கு மண்டை கலர் அடிச்சிட்டு.
ஏய் உன் தங்கச்சி என்னதான் இருந்தாலும் தங்கச்சியை பார்த்து இப்படிலாம் பேசாத என்ன. என்னதான் இருந்தால் ஆயிரம் இருந்தாலும் என் மக அழகு அவள் இல்லைடா நெட்டாச்சி.
ஏம்மா அவ வார நேரம் பார்த்து பேசு, காதுல விழுந்துற போது.
எல்லாம் விளட்டுண்டா, அவ காதலையும் விளட்டு எல்லாம் விளட்டும். விழுந்தா எனக்கு என்ன, இவளுக்கு நான் பயப்படணும்னு அவசியம் இல்லை.
வளரு எப்போ வந்த?
ஆ வர்றது இருக்கட்டும், நான் வரதா உனக்கு தெரியுமே, எப்போ வந்தான்னு கேட்குற? ஆமாம், இப்போ நெட்டுச்சு நெட்டுச்சுன்னு பேசிகிட்டு இருந்தாங்களே உங்கள் அம்மா, யாருன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஏட்டி நெட்டை யார் இருக்கா? நீ தானே? யாருன்னு சொல்ல முடியுமாண்ணா? உன்னைத்தான் சொன்னேன். உன் இஷ்டத்துக்கு போயிட்டு ஒரு வாரமாக உங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டா நான் நினச்சிட்டு இருக்கேன். இதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணது? சொல்லுடி, இதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணது?
ஓஹோ, கதை அப்படி போகுதோ?
ஏ வளரு.
ஏய் ஏய் காலரி.
என்னோட ஸ்டேட்டஸ் என்ன, என்னோட ஹைட் என்ன, என்னோட பவர் என்னன்னு தெரியாமல் நான் வந்துட்டுருக்கேன். நெட்டச்சி நெட்டச்சின்னு எத்தனை தடவை சொல்லுவ? ஏய் இங்கே பாரு.
ஏங்க வளரு, அம்மாவை பத்தி என்ன பேசுறீங்க?
யா பேசுனது உன் காதில் விழலையா? வரக்கூடாதுன்னு நினச்சேன். எங்கள் அம்மாவை பார்க்கும்போது பாவமாக இருந்துச்சா, அழுதுகிட்டே இருந்துச்சு. சரி போ, போய் தொலைவோம் அப்படின்னு வந்தேன்.
ஏம்மா எதுவும் பேசாதம்மா. இங்க கூட்டிட்டு வர பட்ட பாடே நான் பெரிய பாடு. திரும்பவும் ஏதாவது பேசி வளரு போயிடாமா.
டேய் இப்பவும் சொல்கிறேன், உன்னால் மட்டும்தான் இவளை நான் சும்மா விட்டுட்டு போகிறேன். இல்லைன்னு வை, நான் யாருன்னு இந்த சொர்ணா யாருன்னு காமிக்க வேண்டிய நேரம் வந்துடும், பார்த்துக்கோ. என்னடா மாணிக்கம், புரிஞ்சுதா?
ஆ ஆ புரிஞ்சுதுமா. எங்க அம்மா கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசலாமே வளரு. அம்மா கொஞ்சம் கோவப்படுவாவ. நீங்க இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா அம்மா கொஞ்சம் கோவப்பட்டு டென்ஷன் ஆவாவ. அதான் கொஞ்சம் பார்த்து பேசலாமே.
உங்கள் அம்மா ஒழுங்காக பேசுனா நான் ஒழுங்காக பேசுவேன். உங்கள் அம்மா ஒழுங்காக பேசலைன்னா நான் இப்படி தான் பேசுவேன். என்ன புரிஞ்சுதா? நீ பேசுனதெல்லாம் உனி கேட்டுட்டு தான் இருந்த, இல்லைன்னு மட்டும் சொல்லு.
பேசுனாங்க தான், பேசுனாங்க தான், இல்லைன்னு சொல்லல.
அப்புறம் சொல்கிறா, ஏதாவது பேசட்டும் அப்புறம் இருக்கு.
இல்லை வளரு, பேச விடாம நான் பார்த்துக்க.